குடும்ப சூழ்நிலையை புரிந்து கொள்ளாத குழந்தைகளை எவ்வாறு முறைப்படுத்துவது? உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நிதி நிலைமை, சமூக அந்தஸ்து, நெருக்கடிகள், குடும்பத்தினருடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளாத குழந்தைகளை முறைப்படுத்துவது எப்படி என்பதுதான் இந்த உளவியல் விழிப்புணர்வு வீடியோவின் சிறப்பு நோக்கமாகும். குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக எவ்வாறு படிக்க வேண்டும், குடும்பத்தினுடைய வளர்ச்சியை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும், குடும்ப ரீதியாக எந்த அளவு பாதிப்பில் இந்த குடும்பம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளின் பெற்றோர்களுக்கான உளவியல் விழிப்புணர்வு பதிவு. குடும்ப சூழ்நிலை, கல்வி சூழ்நிலை, சமூக சூழ்நிலை புரிந்து வைப்பதற்கு குறைந்த அளவு 3 மாதங்களிலிருந்து 3 ஆண்டுகள் வரை தேவைப்படும். இவர்களுடைய சூழ்நிலையை அப்படியே விட்டுவிட்டால் இதுவே அவர்களுடைய டிஎன்ஏ பதிவாக மாறிவிடும். இதற்கு உதாரணம், உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களை சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய உறவினர்கள் அருகில் உள்ளவரை பாருங்கள். பல குடும்பங்களில் 40 வயதாயும் கூட வேலைக்கு செல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். அல்லது இவ்வளவு வயதாயும் கூட குடும்பத்தை கவனிக்காமல் தன்னுடைய போக்குக்கு தன் இச்சைக்கு நடக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். இது ஒன்று உங்களுடைய குழந்தைகள் ஆகக்கூடாது என்று நினைத்தால் MSK life clinic ஃபவுண்டேஷனுடைய ட்ரூ பேரண்டிங் ஃபோரத்தில் இணைந்து அவர்களை வெற்றியாளராக மாற்றுங்கள். உங்களுடைய பேச்சை கேட்காத ஒரு குழந்தை பள்ளியிலோ கல்லூரியிலோ சென்று அவர்களுடைய பேச்சை முழுமையாக கேட்பார்கள் என்று நினைக்க வேண்டாம். அவர்களுக்கு தேவை இன்றைய தினம் கேளிக்கை என்கின்ற என்டர்டைன்மெண்ட் என்பதை உலகம் புரிந்து வைத்திருக்கிறது. ஆகவே அவர்கள் எப்பொழுதும் இந்த கேளிக்கை என்டர்டைன்மெண்ட் தான் இருப்பாங்க என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அவர்களை மனமாற்றம் செய்ய வைப்பது, செயல் மாற்றத்துக்கு உள்ளாக்குவது உங்களுடைய தலையாய கடமை.
MSK Mindset Knowledge.
10th படிக்கிற குழந்தைகளும் +2 படிக்கிற குழந்தைகளும் எதையும் புரிந்து கொள்ள மாட்டேங்குது, புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள் என்று பெற்றோர்கள் புலம்பும் நிலை அதிகமாகிவிட்டது. இதற்கு முன் நாங்கள் பெற்றோர்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறோம். எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் வந்து ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் என்று வைத்துள்ளோம். அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் பாசிட்டிவ் பேரண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. பாசிட்டிவ் பேரண்டிங்னா அந்த குழந்தைகள் சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுதல், அந்த குழந்தைகளுக்கு மாறு சொல்லாமல் அவர்களினுடைய இச்சைப்படி பேச்சை கேட்டு நடத்தல், அதுதான் வந்து பாசிட்டிவ் பேரண்டிங். ஆனால் எங்களுடைய உளவியல் நிறுவனத்துடைய கண்டுபிடிப்பு என்னென்னா, நீங்கள் பாசிட்டிவ் என்கின்ற அவர்கள் சார்பு நடக்காமல், நெகட்டிவ் என்ற அவருக்கு எதிராக நடக்காமல், ட்ரூ மெய்நிலை உண்மை நிலையில் நடக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் உருவாக்கியுள்ளோம். ஸோ எங்களுடைய ஃபோரத்தில் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இப்படி எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எங்கள்கிட்ட சொல்கிறாங்க.
நாங்கள் என்ன கேட்குறோம்னா, முதலில் புரிந்து கொள்ளுதல் என்றால் என்ன அப்படின்னு பெற்றோரை கேட்டால், இல்லை சொல்கிறத புரிஞ்சுக்கிறோம்ல, என்ன சொல்கிறத புரிஞ்சுக்கணும் சொல்லுங்கள். இல்லை நான் குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறேன், இப்படி இப்படி படித்தா தான் நல்லா இருக்க முடியும், இவ்வளோ தூரம் மற்றவங்க முன்னாடி நம்ம பெரிய லெவலில் போடணும், இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் புரிதல் என்றால் என்ன அப்படின்னா அவங்களுக்கு அது பதில் சொல்ல தெரியல. புரிதல் என்பது ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து வார்த்தை ரீதியாக புரிந்து கொள்ளுதல். வார்த்தை ரீதியாக புரிந்து கொள்ள குழந்தைகளுக்கு முடியாது. அது என்ன கல்லூரி படிக்கக்கூடிய மாணவனுக்கே முடிய மாட்டேங்குது. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அங்கே வந்து அந்த பணியில் வேலை செஞ்சு 10 வருஷம் அனுபவமானவங்க கூட சூழ்நிலையை, அதாவது தொழிற்சாலையினுடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ள முடியல. அப்போ வார்த்தை ரீதியான புரிந்து கொள்ளுதல் என்பது வேறு, செயல் ரீதியாக புரிந்து கொள்ளுதல் என்பது வேறு. நீங்கள் பணத்தை வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கலாம். கஷ்டம் என்றால் என்ன? அந்த குழந்தை கஷ்டப்பட்டிருக்குதா? ஒரு 10 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டிருக்குதா? அது ஜஸ்ட் 500ன்னு சொல்லுது, ஜஸ்ட்டு 5000 சொல்கிறாங்க. அப்போ 5000 ஜஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தைகிட்ட நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள முடியும்னு சொல்ல முடியும்? அப்போ புரிதல் என்றால் என்ன? முதல்ல வந்து அந்த பணம் எப்படி வருகிறது, அதற்கான முயற்சிகள் என்ன, அது உடனடியாக கிடைச்சதா, எத்தனை ஆண்டு காலத்துக்கு பின்னாடி அது கிடைச்சது என்பதை நீங்கள் வார்த்தை ரீதியாக புரிய வைக்கவே முடியாது. நீங்கள் செயல் ரீதியாக புரிய வைத்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் உங்கள் ஆரம்ப காலத்திலேயே அந்த குழந்தைக்கு அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செஞ்சிட்டீங்க. அந்த குழந்தை எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்து அந்த குழந்தையினுடைய தேவையை பூர்த்தி செய்வது உங்களுக்கு கௌரவம் என்பதாக உருவாக்கி விட்டீர்கள். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கன்னு சொல்லி. முதல்ல உங்களுக்கு புரிந்து கொள்ளுதல் என்றால் என்ன அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக தெரிஞ்சுங்க. வார்த்தை ரீதியாக புரிதல், செயல் ரீதியாக புரிதல், உணர்ச்சி ரீதியாக புரிதல், தேவை ரீதியாக புரிதல், சமூக ரீதியாக புரிதல், கல்வி ரீதியாக புரிதல், கல்வியினால் வரக்கூடிய பயன் ரீதியாக புரிதல், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னவே அவர்களுடைய தேவை என்னங்கிறதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி டிஜிட்டல் யுகத்தில் என்னென்னா, செல்ஃபோனை வாங்கி கொடுத்து அந்த செல்ஃபோனில் வந்து அவர்கள் பார்ப்பதை ரசித்து பார்க்குறீங்க. அவர்கள் ஏதாவது ஒரு பதில் சொல்லிவிட்டாலோ அல்லது சில கோமாளித்தனத்தை செய்துவிட்டாலோ அது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை இளமை அவர்களுடைய கல்வி ரீதியான தேவை என்ன, அதனால் வரக்கூடிய பலன்கள் என்ன என்று எவ்வாறு அவர்களுக்கு தெரியும்? இல்லை சொன்னால் புரியாது, இவ்வளோ வயசாயிடுச்சுல்ல, அவன் கேட்குறத வாங்கி கொடுக்குறோமில்ல. நீங்கள் கேட்குறத வாங்கி கொடுத்தா புரியும்னு யார் சொன்னா? நீங்களா கற்பனை செய்து கொண்டதானே.
இல்லை அவன் எது சொன்னாலும் கேட்க மாட்டான். எதை சொன்னீர்கள், எப்படி சொன்னீர்கள், வார்த்தைகள் கூட பழைய வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள். உணர்ச்சிகள் கூட அப்படித்தான். ஒரு தவறு செய்து கண்டிப்பதில்லை. அப்படி கண்டித்தால் அது எங்கேயாவது ஓடி விடுவானா என்று பயப்படுகிறீர்கள். அவர்கள் இந்த ரன்னவே சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய வீட்டை விட்டு ஓடி போகக்கூடிய தன்மையில் இருக்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புரிய வைத்தல் என்பது நீங்கள் இப்போ இந்த சமயத்தில் வந்து நீங்கள் சொன்னதை கேட்கலிங்கிறதுக்காக நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே தவிர ஆரம்பத்திலிருந்து எந்த முயற்சியும் எடுக்கவே இல்லை. பல பெற்றோர்கள் வந்து உடனே கம்பேர் பண்ணி, இல்லை சார் பக்கத்து வீட்டிலாம் அப்படி இருக்காங்க, அவங்க வீட்டில் அப்படி இருக்காங்க, இங்கே பாருங்க பக்கத்தில் கார் ஓடிச்சு, பஸ் ஓடிச்சு, ரயில் ஓடிச்சு, ஃப்ளைட் ஓடிச்சு, அதெல்லாம் தேவையில்லை, உங்கள் வீட்டில் என்ன ஓடுது அப்படின்னா அதற்கு பலன் இல்லை, அதற்கு பதில் இல்லை. இது உண்மையிலே வந்து இப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என தேடக்கூடிய பெற்றோர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். சில பெற்றோர்கள் வந்து எல்லாமே பின்னாடி சரியாக போயிடும், பின்னாடி சரியாக போயிடும் சொல்லிட்டு அவர்கள் திருமணமாகி சில பல நாட்கள் கழித்தும் கூட, பல வருடங்கள் கழித்தும் கூட இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் மனைவியை கொடுமைப்படுத்துதல், மனைவியுடைய வீட்டிலிருந்துமே பொருட்களை வாங்குதல், எந்த விதமான பணத்தையும் மனைவிக்கு கொடுக்காமல் இருக்கல், இந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டும் கூட இந்த மகனையோ மகளையோ பெற்றோர்கள், இது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவர்கள் தன்னுடைய குழந்தை மகன் அல்லது மகள் இவர்கள் செய்யக்கூடிய தவறை சரியென வாதிடுகிறார்கள். ஆகவே புரிய வைத்தல் என்பது வார்த்தை ரீதியானது அல்ல, அது உடனடியாக உங்களுக்கு தெரியாது. ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கறது, காலேஜில் சொல்லிக் கொடுக்கறது அவருக்கு எப்படி புரிகிறது? மனப்பாடம் தான் செஞ்சு எழுதிட்டு இருக்கான். அதுக்காக தான் நாங்கள் லேர்னிங் லேப்னே வச்சோம். அவன் எப்படி ஒரு குழந்தை படிக்கிறது, அது +2 படிக்கிறவனா இருக்கலாம், காலேஜ் படிக்கிறவனா இருக்கலாம், அல்லது வந்து நீட்டுக்காக படிக்கலாம், காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக படிக்கலாம். இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, மாஸ்டர் டிகிரி படிச்சிருப்பாங்க, MBA படிச்சிருப்பாங்க, ME படிச்சிருக்காங்க, MSc படிச்சிருக்காங்க. ஆனால் விஓ எக்ஸாம்னு சொல்லக்கூடிய எக்ஸாமோ அல்லது அதை விட சற்று கூடுதல் குறைவான எக்ஸாமோ இதற்கும் கூட டியூஷன் போனால் தான் புரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க. இப்போ உங்கள் மாணவர்கிட்ட கேட்டு பாருங்கள், உங்கள் ஸ்டூடெண்ட்டை கேட்டு பாருங்கள், அல்லது உங்கள் குழந்தைகிட்ட கேட்டு பாருங்கள், இதை ஏன் படிக்கலன்னு கேளுங்க, சொல்லிக் கொடுத்தா தான் புரியுங்கிறாங்க. அப்போ வார்த்தையும் கூட ஒரு தமிழோ இங்கிலீஷோ இருக்கும், அதையும் கூட சொல்லிக் கொடுத்தால் மட்டுமே புரியக்கூடிய அளவில் உள்ள ஒரு மாணவன் நீங்கள் சொல்வதை, அதாவது குடும்பத்தின் தன்மை, குடும்ப சுகம், குடும்ப பாரம், குடும்ப கவலை, குடும்பத்தினருக்குள்ள கடன் தொகை, குடும்பத்தினர் எவ்வாறெல்லாம் கஷ்டப்படுகிறார்கள் என்பது எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இந்த வார்த்தையே தவறு. அப்போ சமயத்துக்கு இப்போ உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக பணம் வேணும்னு கேட்குற மாதிரி இருக்குது. ஆகவே பெற்றோர்களே, இதுவரைக்கும் நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் உங்களுடைய 10th படிக்கிறவங்களா இருக்கலாம், +2 படிக்கிறவங்களா இருக்கலாம், காலேஜ் படிக்கக்கூடியவங்களா இருக்கலாம், அவர்களை புரிய வைக்கிறதுக்கு எப்படி புரிய வைத்தல்ங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் உருவாக்கியது என்னன்னா தெரப்பியூட்டிக் பேரண்டிங் ஃபோரம், சிகிச்சை வழி பெற்றோர்கள். ஒரு குழந்தை, அது உங்களுக்கு 20 வயசாக இருந்தாலும் சரி 30 வயசாக இருந்தாலும் சரி உங்களுக்கு குழந்தை தான். அதனால தான் அந்த வார்த்தையை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அந்த உங்களுடைய மகனோ மகளுக்கோ ஒரு குடும்ப ரீதியான புரிய வைத்தல் என்பது அது செயல் ரீதியாக இருக்க வேண்டுமே தவிர வார்த்தை ரீதியாக இருக்கக்கூடாது. அதே போல் இன்னைக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, பொறுத்து கொள்ள முடியவில்லை. உங்களையும் எதிர்க்கிறார்கள், அதாவது பெற்றோர்களையும் எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு பல சூழ்நிலையில் வந்து பக்கையில் வந்து பெற்றோர்கள் எதிர்த்து பேசினா பலர் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய செயலில் ஈடுபடுறாங்க, அல்லது பெற்றோரை அழித்துக் கொள்றாங்க, அடித்துடுறாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி உருவாகிறது? குழந்தை வளர்ப்பு என்பது வசதியை கொடுப்பதல்ல. குழந்தை வளர்ப்பு என்பது உணவு வசதிகளை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, குழந்தையை பழக்க வேண்டும். பழக்குதல் என்பது உங்களுடைய சூழ்நிலையை அது புரிந்து வேண்டும். உங்களோடு வாழ்ந்தால் மட்டும் போதாது, உங்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் குழந்தைக்கு ஏன் அதிகமாக வாங்கி கொடுத்தேன்னா எனக்கு தான் கிடைக்காம இருந்தது, அவங்க கிடைக்கட்டும்னு நான் வாங்கி கொடுத்தேங்கிறாங்க. இப்போ நானும் அதை தான் கேட்குறேன். அந்த மாணவர்கிட்ட அல்லது குழந்தைகிட்ட வந்து அப்பா அம்மா உனக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கல்ல, ஏன் வந்து நீங்கள் அவங்க சொன்னதை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா, சார் அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்க அனுபவிக்கிறது கிடைக்கவே இல்லை, அதனால் நீ அனுபவின்னு சொன்னாங்க, நான் அனுபவிச்சா அவங்க ஏன் வேண்டான்னு கேட்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ இப்படி பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் தான் காரணம். அதே மாதிரி பாலியல் ரீதியான பழக்கங்கள், காதல் விவகாரங்கள்லாம் ஈடுபடுறாங்கன்னா பெற்றோர்கள் ஆரம்பத்தில் கண்டுக்கிறதே இல்லை. பொழுதன்னைக்கு விளையாட விட்டுறாங்க, 10th வரையில் வந்து விளையாட போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க கம்ப்ளைண்ட்டு. அது செல்ஃபோனாக இருக்கலாம், பிளே கிரவுண்டாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் மற்ற நேரங்களில் வந்து ஒரு சிலர் ஸ்டூடெண்ட் வந்து மாணவர்கள் வந்து குழந்தைகள் வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறதே இல்லை, எந்த நண்பர்கள்ட்டும் தொடர்பு இல்லாமல் இருக்காங்க. ஒரு சிலர் நண்பர்கள்ட்ட மட்டும்தான் தொடர்பு வச்சுக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவர்களுடைய சமூகத்திறன், உணர்ச்சி திறன், படிக்கும் திறன் இதெல்லாம் ஆரம்பத்திலேயே பெற்றோர்கள் கண்டறிந்து அதற்கு சரியான தீர்வை எடுக்காததான் இவருடைய பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் உடனே பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஸ்கூல்லாம் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தாங்க, எப்போ சார்? எல்கேஜி யூகேஜியில். இப்படி அந்த வந்து இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மார்க் எடுத்தது ஏன் எடுத்தது அப்படின்னா அது தெரில சார், நல்லா தான் படிச்சுட்டு இருந்தான், ஆனால் இப்படி ஆகிட்டான், ஆனால் நல்ல பிரில்லியன்ட் சார்னு புகழ்ந்து பேசுகிறாங்க. புகழ்ச்சி தவறு என்று சொல்லவில்லை, ஆனால் அது நிஜமான விஷயமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எது தேவையோ அதில் பற்றாக்குறை இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல பெற்றோர்கள் வந்து யாருட்டுமே தன்னுடைய குழந்தையை வந்து அவமானப்படக்கூடாதுங்கிறதுக்காக தவறான ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி வச்சிடறாங்க. அதில் எங்களுக்கு ஒரு மனம் பாதிக்கப்பட்ட ஒரு செய்தி என்னென்னா, ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்க வந்து பையன் இறந்துட்டான் அப்படின்னு கவலையில் இருக்காங்க. 2-3 மாதமாக சாப்பிடவே முடியல, தூக்கம் இல்லைன்னு கூப்பிட்டு வர்றாங்க. நான் அவங்கள ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி பார்த்தா அவங்க வந்து ஒரு டீச்சர், அவங்களுக்கு ஒரு பையன். அந்த பையன் படிக்கவே மாட்டான்.
அப்போவே இவங்க சொந்தக்காரங்க கேட்குறப்ப அவன் ஃபஸ்ட்டு மார்க்கு ஃபஸ்ட்டு மார்க்குன்னு அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி இவங்க பதில் சொல்லிடுறாங்க. இப்படியே பழகிட்டாங்க. +2 முடித்தான், இருக்கிறதுலையே ரொம்ப குறைந்த மதிப்பெண். ஒரு கல்லூரியில், ரொம்ப தூரமான ஒரு கல்லூரியில் கொண்டு போய் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய டொனேஷன்லாம் கொடுத்து சேர்த்திடுறாங்க. அவன் சேர்த்திட்டு வந்தோடனே அடுத்த நாளே அம்மாவை கூட்டிகிட்டு போய் காலேஜுக்கு போகிறான். போயிட்டு இங்கே வருமா வண்டியெல்லாம் பாருமாங்கிறான். ஆமாம் நல்லா இருக்குது வண்டிங்கிறான். இந்த மாதிரி வண்டி எனக்கு ஒன்று வாங்கி கொடுன்னு சொல்கிறான். அம்மா என்ன செய்கிறாங்க, சரிடா வாங்கி தரேன்னு சொல்லி போட்டு அப்போவே 2 லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு மிகப்பெரிய வண்டியை டூ வீலர் வாங்கி கொடுக்குறாங்க. ஆச்சரியப்படுவீங்க, இரண்டாவது நாள் விபத்தில் பலியாகி விட்டான். இந்த அதிர்ச்சியில் தான் எங்கிட்ட கூப்பிட்டு வர்றாங்க, இதிலிருந்து இவங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. அப்போ தான் நாங்கள் புரிந்து கொண்டோம், குழந்தையை நீங்கள் பழக்கவில்லை, பெருமைக்காக வளர்த்துனீங்க. அந்த பெருமை உங்களையே கஷ்டப்படும் அளவுக்கு வைத்து விட்டது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு 3 ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஆகவே பெற்றோர்களே, எதுவுமே பாசிட்டிவாக இருக்கணும்னு சொல்லி போட்டு இன்னொரு முகத்தை, இன்னொரு வழியை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பது உங்களுடைய தவறான அணுகுமுறை தான். இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் என்பதை தாண்டி ரியாலிட்டி, உண்மை எது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உங்களுடைய குழந்தைகளுடைய நடத்தை கல்வி ரீதியானது, சமூக ரீதியானது, பொருளாதார ரீதியானது, குடும்ப ரீதியானது, இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்களை எப்படி புரிய வைப்பது என்பதற்கான தெரப்பியூட்டிக் பேரண்டிங் என்ற ஃபோரத்தின் மூலம் இணைந்து அவர்களை புரிய வைப்பதற்கு நீங்கள் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் எப்பொழுதும் தன்னை உயர்த்தி கொள்கிற எந்த விதமான ஆலோசனையும் வரவே மாட்டாங்க. இன்றைக்கி அப்பா அம்மாவை அடிக்கக்கூடிய குழந்தைகள் அதிகமாகிட்டு வர்றாங்க. இன்றைக்கி ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. பேரண்ட் அதெல்லாம் வேணாங்கிறாங்க. ஆனால் அதை அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள விரும்புவதில்லை. காஸ்ட்லியான செல்ஃபோன் வேணுங்கிறாங்க, 20,000க்கு வேணுங்கிறாங்க. பெற்றோர்கள் வந்து நான் இவ்வளோ தானே வச்சுருக்கேன், அது உன்னுடைய தலையெழுத்து, எனக்கு இது தேவையில்லைங்கிறாங்க. ஸோ இப்படி பார்க்கும் பொழுது குழந்தை என்பது குடும்பத்தினுடைய பொறுப்பை உணர்ந்ததாக இல்லை என்பது இவர்களுக்கு புரியும் பொழுது அவர்கள் எங்கேயோ தூரம் சென்று விடுகிறார்கள். இவர்கள் பாரமாகி விடுகிறது, இவர்களுக்கு மனபாரமாகி விடுகிறது. பல நேரங்களில் மன அழுத்தம் ஏற்படுகிறது. பல பெற்றோர்களுக்கு ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் கூட வர்றதுக்கு காரணம் இதுதான். சிலருக்கு அடிக்கடி உடல் சரியில்லாமல் போயிடுது. ஏன்னு கேட்டால் பையன் சரியில்லை, பொண்ணு சரியில்லைங்கிறாங்க. அப்போ இதிலிருந்து மாறுபட்டு உங்களுடைய குழந்தைகளையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்ற எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். MSK life clinic foundation.